ஆஹ் சில பேர்த்துக்கு வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆஹ் உணவு வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி எம்டி ஸ்டொமக்கா இருக்கிறப்போ ஆஹ் கண்டிப்பா வந்து அவங்களுக்கு வந்து இருமல் வந்து ஸ்டிமுலேட் ஆக ஆரம்பிச்சிரும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பசி எடுக்க ஆரம்பிச்சிருக்கும், சாப்பிடாம தள்ளி தள்ளி வச்சிருப்பீங்க. அப்படி இல்லாட்டி சில பேர்த்துக்கு வந்து தூக்கம் சரியா இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பா அவங்களுக்கு வந்து அடுத்த நாளைக்கு சளி பிடிக்கும் பாத்தீங்களா, அது மாதிரியும் அவங்களுக்கு இருக்கும். தூக்கம் சரியா இல்லை அப்படின்னாலும் சில பேர்த்துக்கு வந்து சளி பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஒரு சில பேர்த்துக்கு இருமலும் வரும். இருமல் ஏன் வருது அப்படின்னா வறட்டு இருமலா அவங்களுக்கு நுரையீரல் சுவருக்குள்ள வந்து அந்த சளி வந்து நம்மளுக்கு வறட்சி ஆகி நம்மளுக்கு பிசு பிசுன்னு ஒரு மாதிரி நாறு மாதிரி சில பேர்த்துக்கு அப்பி போய் உள்ளுக்குள்ள இருக்கும். அப்படி இருக்க அவங்களுக்கு ட்ரை காஃப் வரும். சரியா? சோ ஏஜ் வந்து ரொம்ப கம்மியா தானே இருக்கு, கண்டிப்பா இது வந்து சளி உள் சுவருக்குள்ள வந்து ஹீட்னால அப்படியே உறைஞ்சு போயிருக்கும், அதனாலதான் ட்ரை காஃப் வருது. சில பேர்த்துக்கு வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஆசிட் பசி சாப்பிடாம இருக்கிறப்போ லேசா ஆசிட் செக்ரீஷன்ஸ் வந்து சுரந்து வயிற்றுல வந்திருக்கும் பாத்தீங்களா, அதுவும் ஒரு சில பேர்த்துக்கு வெப்பத்தை வந்து தூண்டி விட்டுரும், ஹீட்டை வந்து கிளப்பி விட்டுரும் பாத்தீங்களா. ஹீட் கிளப்பி விடுறப்பையும் உஷ்ணத்தினால நம்மளுக்கு வந்து இருமல் சளி எல்லாமே நம்மளுக்கு வரத்தான் செய்யும். சரியா? சோ அதனால இதுக்கு வந்து பயப்பட தேவையில்லை. நார்மலா நீங்க இருமல் வருது அப்படின்னா தினசரி அதிமதுர வேர் இருக்கு பாத்தீங்களா, ஒரு துண்டு இல்லாட்டி ரெண்டு துண்டு வாயில் எடுத்து போட்டு மென்னிங்க அப்படின்னாவே உங்களுக்கு டோட்டலா இருமல் வந்து சப்ரஸ் ஆயிரும், சரியா போயிடும். உள்ள இருக்கக்கூடிய சளி வந்து நல்லா கம்ப்ளீட்டா நல்லா இலகி நம்ம வெளியே வர்றதுக்கு நம்ம மூலிகை மருந்துகள் வந்து எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு பெர்மனண்டாவே இது வந்து கியூர் ஆயிரும். இது பயப்பட தேவையில்லை. இது நீங்க நிறைய ஃபீல் பண்ண தேவையில்லை. எந்த நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒன்னும் கேட்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரிதான் நீங்க சொல்றீங்க. இது அப்படிப்பட்ட ப்ராப்ளமே கிடையாது. சளி நல்லா உறைஞ்சு போயிருக்கு. நீங்க ஏதாவது ஆன்டிபயோட்டிக்ஸ் இல்ல மாத்திரை மருந்து ஏதாவது போட்டு திருப்பி திருப்பி அதை வந்து உள்ளுக்குள்ளேயே அடக்கி சப்ரஸ் பண்ணி வச்சீங்க அப்படின்னா இருமல் கண்டினியூஸா உங்களுக்கு இருந்துட்டே தான் இருக்கும். சளியை நல்லா இலக்கம் கொடுத்து வெளியே கம்ப்ளீட்டா ஒரு தடவை நல்லா வெளியேற்றி விட்டுட்டாலே இது கம்ப்ளீட்டா சரியாயிரும்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two.